மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 6லேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான முதலிடை பருவத் தேர்வுக்கான தேர்வு கால அட்டவணையை சற்று முன்பு பள்ளிக் கல்வித்துறை வெளியிட்டிருக்காங்க. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி முடிஞ்ச வரைக்கும் வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். சற்று முன்பு வெளியான மிக முக்கியமான தகவல், செங்கல்பட்டு மாவட்டத்தோட மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அவர்களால் வந்து இந்த தேர்வு கால அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. இதில் 6லேருந்து 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான time table plus வந்து பார்த்திங்கன்னா பாடத்திட்டம் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாளைய தினம் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது 16/7/2025 புதன்கிழமை. ஸோ காமனாக 6த்துலேருந்து 8th வரைக்கும் இங்கிலீஷ், 10த்துக்கு மட்டும் தமிழ். இது காலையில் நடக்கும். அதே மாதிரி மதியம் வந்து பார்த்தீங்கன்னா காமனாக 6லேருந்து 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு அறிவியல், 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு கணிதம். 17ஆம் தேதி காமனாக 6லேருந்து 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு தமிழ், 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு ஆங்கிலம். மதியம் வந்து 6லேருந்து 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு சோஷியல் சயின்ஸ், 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு சயின்ஸு. 18ஆம் தேதி மார்னிங் செஷன் கொஷின் எதுவும் கிடையாது, எக்ஸாம் இல்லை. ஆஃப்டர்நூன் செஷன் வந்து பார்த்தீங்கன்னா 6த்துலேருந்து 9th வரைக்கும் மேக்ஸு, 10த்துக்கு வந்து சோஷியல் சயின்ஸு. இது செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டோட அஃபிஷியல் டைம் டேபிள், இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தோன்னா 11, 12க்கு கொடுத்துருக்காங்க. 16ஆம் தேதி காலையில் 11க்கு வந்து இங்கிலீஷு, 12க்கு வந்து தமிழ். மதியம் வந்து 11த்துக்கு biology, botany, history, business maths and stat. 12க்கு வந்து பார்த்தீங்கன்னா மேத்தமேட்டிக்ஸ், ஜுவாலஜி, காமர்ஸ். 17ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா 11க்கு காலையில் mathematics, zoology, commerce, microbiology, nutrition, dietetics. 12ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா 12த்துக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ், கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன். 11வதுக்கு மதியம் வந்து லாங்குவேஜ், 12வதுக்கு மதியம் வந்து கெமிஸ்ட்ரி, அக்கௌண்டன்சி, ஜியாகிரஃபி. அதே மாதிரி 18ஆம் தேதி 11வதுக்கு morning computer science, computer application, 12வதுக்கு English. Afternoon 12வதுக்கு 11த்துக்கு physics, economics, 12வதுக்கு biology, botany, history, mathematics, business maths and stat. 21/7/2025 திங்கக்கிழமை எந்த ஒரு எக்ஸாமும் இல்லை. மார்னிங் ஆஃப்டர்நூன் மட்டும் 11த்துக்கு கெமிஸ்ட்ரி, அக்கௌண்டன்சி, ஜியாகிரஃபி, 12த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ், எக்கனாமிக்ஸ், எம்ப்ளாய்மெண்ட் ஸ்கில். இந்த ஷெடியூல் தான் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைம் டேபிள் இருக்குது செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக். இந்த டைம் டேபிள் பார்த்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வீடியோ யூஸ் பண்ணால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோலாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். இது பொறுத்த வரைக்கும் செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டோட அஃபிஷியல் ஷெடியூல் தான் இது. இந்த ஷெடியூலை பேஸ் பண்ணி தான் எக்ஸாம்ஸ் எல்லாமே நடக்கும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Manakkar Kalvi Malar YouTube channel அடுத்தடுத்த அப்டேட் யூஸ்ஃபுல்லாக அப்டேட்டாக இருக்கும். அந்த அப்டேட்லாம் வரணும் ஆஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. Thank you.